வணக்கம், உலகுக்கு நல்லது செய்வோம். நான் உங்கள் ராம்ஜி. அமேசான் பிரைம்ல ஒரு ஓடிடியில வந்த ஒரு ஹிந்தி படத்தினுடைய தமிழாக்கம் அந்த படம் பார்த்தேன். அந்த ஹிந்தி படத்தோட பேரு மஸ்த் மெயின் ரெஹ்னே கா அப்படிங்கிற படம். என்னுடைய நண்பர் மதுரையில என் கூட தினபூமியில வேலை பார்த்த நண்பர் முத்து சார்னு, அவர் வந்து ஒரு ஹிந்தி பண்டிட். அவருக்கு ஃபோன் போட்டு இந்த தலைப்பையும் அனுப்பிச்சு விட்டு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டேன். எல்லாமே சந்தோஷத்துக்காக, எல்லாமே ஜாலிக்காக அப்படிங்கிற மாதிரியான ஒரு தலைப்பை அவர் சொன்னார். இதுதான் தலைப்பனுடைய அர்த்தம் அப்படின்னு சொல்லி. ஆனா இங்க எல்லாமே ஜாலிக்காக நடக்குதா அப்படின்னா இந்த படத்துல அப்படியான சந்தோஷங்களே கிடைக்கல. வயசான கேரக்டர்ல ஜாக்கி ஷெராஃப் நடிச்சிருப்பாரு. ஜாக்கி ஷெராஃப் மகத்தான கலைஞன். அவருடைய பாடி லாங்குவேஜ், வயசான கேரக்டர், இந்த கையை இப்படி வச்சுக்கிட்டு புறங்கை கட்டிட்டு அப்படி நடக்கிற நட கிடலாம் கலக்கலாம். அவருக்கு தனிமையில இருக்கிற ஒரு வயசான ஒருத்தர், காய்கறி வாங்குவார், சமைப்பார், போவார், சாப்பிடுவார், சரக்கு வாங்குவார், நைட்டு சரக்கு அடிப்பார், இப்படியா இருக்கிற அவருடைய வாழ்க்கை. அவரு ஒரு நாள் வந்து மயங்கி கீழே விழுந்துருவாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க, ஒரு இளைஞன். அந்த இளைஞன் வந்து மும்பையை தாண்டி இருக்கிற எங்கேயோ இருக்கிற ஒரு குக்கிராமத்துல இருந்து அங்கிருந்து மும்பைக்கு வந்து வாழ்க்கையில எப்படியாவது ஜெயிச்சிடணும் அப்படின்னு இருக்கிற ஒரு டெய்லர். ஒரு டெய்லர் ஒரு பெண்கிட்ட தப்பா நடந்துகிட்டதா அந்த பெண் சொல்லி ஒரு போட்டு கொடுக்க அந்த முதலாளியை அவனை அடிச்சு துரத்திடுவாரு. இந்த ஏரியாவிலே உன்னை நான் பார்க்க கூடாதுன்னு சொல்லிடுவாரு. ஆனா அந்த பையன் அப்படி அந்த பெண்கிட்ட அப்படி நடந்திருக்க மாட்டான். ஆனா வேலைக்காரன், பிரமாதமான டெய்லர். அந்த டெய்லர் வந்து என்னடா செய்யறது அப்படின்னு பார்க்கும்போது, எப்பயோ பழகுன ஒரு நடிகை மாதிரி இருக்கிறவங்க, ஒரு டான்ஸ் குரூப் வச்சுட்டு நடத்திட்டு இருக்கிறவங்க, நடன அரங்கேற்றம் பண்ணிட்டு இருக்கிறவங்க அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இத்தனை பேருக்கும் ட்ரெஸ்ஸு தைக்கணும், இந்தா காசு அப்படின்னு கொடுப்பாங்க. ஆனா அந்த காசையும் தாண்டி அவனுக்கு ஒரு மூலதனம் ஒன்று தேவையா இருக்கு. தையல் மிஷின் வாங்கணும், நிறைய துணிமணிகள் வாங்கணும், அதுக்கெல்லாம் அவனுக்கு கூடுதலான பணம் தேவையா இருக்கு. என்னடா செய்யறது அப்படின்னு நினைக்கும் போது கொள்ளையடிக்கிறது தான் வழி அப்படின்னு முடிவு போடுவான். அப்படி கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அவன் திருடன் கிடையாது, ஆனா அவனுக்கு பண தேவை இருக்கு, அதுக்காக அப்படி கொள்ளையடிக்கணுங்கிற முடிவு போறான். அப்ப ஜாக்கி ஷெராஃப் தனிமையில இருக்கிறாரு, தனியா இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்து பொருளை தேட போகும்போது ஜாக்கி ஷெராஃப்க்கும் அவருக்கும் அந்த பையனுக்கும் ஒரு சண்டை நடக்கும். அந்த சண்டையில அவனை பிடிச்சிக்கிட்டு ஜாக்கி ஷெராஃப் சொல்ற வார்த்தை தான் நம்மளை கொன்னு போடும். டேய், என்னைய கொன்னுடுறா, இங்க இருக்கிற பணம் என்னென்னலாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கடா, என்னைய கொன்னுடுறா அப்படின்னு சொல்லுவார்.
இவன் அதிர்ச்சி ஆயிடுவான். இவன் திருட்டு பழக்கமே இல்லாதவன். திருட போன இடத்துல ஒருத்தர் என்னைய கொன்னுடுன்னு சொன்னா அந்த பையனுக்கு எப்படி இருக்கும்? பதறி அடிச்சு ஓடி போயிடுவான். அப்ப இவருடைய தனிமை இவரை வாட்டுது, இவரை வதைக்குது. மனைவி இறந்து எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு, தனிமையிலேயே புழங்கி துடிச்சு தவிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப இது சம்பந்தமான விஷயம் கேஸா போலீஸ்ல பதிவாகும். அப்படி போலீஸ் பக்கத்துல இருக்கிறவங்க எய்த்த வீட்டுக்காரங்களுக்கு கூட நீங்க இருக்கீங்களா இல்லையானே தெரியலங்க ஐயா, 4 பேர்கிட்ட சகஜமா பழகுங்க ஐயா, அவங்க மற்றவங்களாம் எப்படி உங்க வயசுக்காரங்களாம் ஜாலியா இருக்கிறாங்கன்னு பாருங்க ஐயா அப்படின்னு அதை போலீஸ் அட்வைஸ் பண்ணுவார். அப்படி பார்க்கில் அப்படி நிறைய பேரை அப்படியே பார்த்து வாட்ச் பண்ணுவார். அப்படி வாட்ச் பண்ற ஒரு பெண்மணியை அவர் வாட்ச், அந்த பெண்மணியை அவர் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவார். அந்த பெண்மணியும் ஒரு வயதான பெண்மணி. அந்த பெண்மணி கொஞ்சம் துடுக்குத்தனமான, கொஞ்சம் தைரியமான பெண். இந்த பயபுள்ள அந்த லேடியை வீட்டுக்கு போய் திருடுறதுக்கு போவான். அங்கேயும் இதே போல ஒரு கலைவரங்கள் நடக்கும். அங்கேயும் தப்பிச்சு வந்துடும். இப்போ இவங்களும் கேஸ் கொடுக்கறதுக்கு வந்திருப்பாங்க, ஜாக்கி ஷெராஃபும் கேஸ் கொடுக்கறதுக்கு வந்திருப்பாங்க. பிடிச்சவங்களை எல்லாத்தையும் போலீஸ்கார சந்தேகப்படுற திருடங்களெல்லாம் பிடிச்சி காமிச்சாக்க அவங்க அதில் அந்த பையனும் இருக்க மாட்டான், அவங்களும் அந்த இல்லைங்கன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு பிறகுதான் இவங்களுக்குள்ளார ஒரு சின்னதான ஒரு சிநேகிதம் ஆரம்பமாகும். இங்கே மனைவியை இழந்த வயசான கேரக்டர்ல ஜாக்கி ஷெராஃப், அங்கே அந்த பெண்மணி கணவன் இல்லை, பையன் துபாயில் இருக்கான், செட்டில் ஆயிட்டான், பெருசாக கண்டுக்கிறது இல்லை, பார்க்கறது இல்லை, அனுசரணையாக நடந்துக்கிறது இல்லை, அன்பாக இருக்கிறது. இப்போ இவங்களுடைய தனிமை, இவங்களுடைய தனிமை, இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாகிறாங்க, நட்பாகிறாங்க. காஃபி குடிக்க சேர்ந்து போகிறாங்க, ஹோட்டலுக்கு சேர்ந்து போகிறாங்க, சேர்ந்து சினிமாவுக்கு போகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்னடா செய்யறது அப்படின்னு இருக்கும்போது நடுவில் அந்த திருடனையும் பார்க்குறாங்க, தப்பிச்சிடுறான், போயிடுறான். இந்த மாதிரி சூழ்நிலைகளெல்லாம் இருக்கு. அந்த டெய்லர் அவன் வந்து ஒரு சாமானியன் இல்லையா, அவன் வந்து புதுசாக ஒரு தையல் மிஷினை வாங்கிட்டு வந்து அங்கே இருக்கிற ஒரு கடையில், ரோட்டோர கடையில் உட்காந்து சர்பத்து மாதிரி கஞ்சி ஏதோ ஒரு அந்த நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கிற ஒரு உணவை சாப்பிடுவான். அப்போ அங்கே ஒரு பொண்ணு வருவா. அந்த பொண்ணு ரோட்டோரத்தில் பிச்சை எடுக்கிற ஒரு பொண்ணு. எனக்கு முன்னாடி கொடு சர்பத்து அப்படி இப்படின்னு சொல்லி கேட்பா. இந்தாங்க நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட கொடுப்பான். ஏன் காசு இல்லையா எங்கள்கிட்ட அப்படி இப்படின்னு அந்த பொண்ணு சவடாலா பேச, இல்லைங்க நான் ஏற்கனவே ஒன்று குடிச்சிட்டேன், இது ரெண்டாவது டம்ளரு, நீங்கள் குடிங்க நான் அப்புறமா குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அந்த சமயத்தில் அவன் பேசின அந்த அன்பு அந்த பொண்ணுக்கு ஒரு இதத்தை கொடுக்க ஆரம்பிச்சு. சாப்பிட்டு குடிச்சு முடிச்சுட்டு சர்பத்தை குடிச்சு முடிச்சுட்டு பார்த்தா அந்த தையல் மிஷின். ஐயோ தையல் மிஷினை காணும், தையல் மிஷினை காணும்னு அவன் தவிச்சு அங்கே போவான், இங்கே போவான், அங்கே போவான், இங்கே போவான். அப்படியே பார்த்துட்டு இருக்கிற அந்த சர்பத்து வாங்கி குடிச்ச அந்த ரோட்டோர பிச்சை எடுக்கிற அந்த பெண் வந்து அவங்க கூட்டாளிகள்கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தாப்புல யாருக்கோ அந்த பொண்ணு ஃபோன் போடுவா. அவன் தையல் மிஷினை விற்கிறதுக்கு ஒரு ஆள் போவான். அவன் போனவன் திரும்ப உடனே வந்து தையல் மிஷினை கொடுப்பான். இவனை கூட்டிகிட்டு வந்து அந்த டெய்லரை கூட்டிகிட்டு வந்து இந்தாடா உன் தையல் மிஷின் அப்படின்னு கொடுப்பா. அவங்க அந்த பையனுக்கும் அந்த ரோட்டோரத்தில் பிச்சை எடுக்கிற அந்த பொண்ணுக்கும் ஒரு சிநேகிதம் ஒன்று, ஒரு நட்பு ஒன்று வளர ஆரம்பிக்கும். அவளுடைய ஒரு டெய்லருக்கு பார்த்த உடனே ஒரு சைஸ் எல்லாம் தெரிஞ்சிடும் இல்லையா? டக்குன்னு நமக்கு சட்டை பேண்ட்டெல்லாம் தைச்சு கொடுத்துருவாங்க இல்லையா? அதே போல் அந்த பொண்ணுக்குன்னு சொல்லி ஒரு அழகான ஒரு ட்ரெஸ்ஸு தைச்சு கொடுப்பான். ஹோட்டலில் சாப்பிடலாமான்னு கேட்பான். ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி தருவான். அவள் சினிமா கூட்டு போறியானே அப்படின்னு சொல்லி கேட்பா. சினிமா கூட்டு போவான். அவங்களுக்குள்ளார அந்த நட்பு விரிவடைய விரிவடைய அங்கே ஒரு காதல் வளர ஆரம்பிக்கும். அவள் என்னென்னலாம் பண்ணா, நான் ஏற்கனவே எப்படியெல்லாம் நான் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் அவன்கிட்ட சொன்னாலும் கூட அவன் வாங்க போங்க அப்படின்னு மரியாதையோட பேசுவான். பாலகுமாரன் சாரோட ஆசை என்னும் வேதத்துல வசுமதி கேரக்டர் அப்படின்னா வாங்க போங்கன்னே பேசிட்டு இருக்கிற மாதிரி பண்ணிருப்பான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவங்களுக்குள்ளார ஒரு லவ் ஏற்படும். ஆனா இவனால கடன் சுமையிலிருந்து மீளவே முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஒரு கட்டத்துல அந்த இவங்களுக்கு உதவி செஞ்ச நிறைய ட்ரெஸ் எல்லாம் தைச்சு கொடுக்குற அந்த டான்ஸ் நடிகை அவங்க வந்து அந்த கணவனை விட்டுட்டு அவன் பணம் பணம்னு புடுங்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு அவனை விட்டுட்டு வேற எங்கேயோ அவங்க போயிடுவாங்க. அதனால அவங்கள்ட்ட இருந்து வர பணமும் இந்த டெய்லருக்கு வராம போயிடும். சி, என்னடா மும்பை, என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து போயிருக்கிற சமயத்துல தன்னுடைய காதலியும் பழையபடி பாலியல் தொழிலுக்கு போக ஆரம்பிச்சு அப்படி இப்படின்னு போகும்போது தட்டி கேட்கும்போது அவனும் கோபப்படுவான். இவங்க ரெண்டு பேரும் பிரிய ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு நடுவுல பார்த்தாக்க அந்த ஜாக்கி ஷெராஃபும் அந்த பெண்மணியும் நான் இதை சமைச்சிட்டு வரேன், நீங்க இதை சமைங்க, அப்படி சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்ட்டுலாம் சொல்ல, அது நான் இதை சமைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாக்க பையன் ஊர்லேருந்து வந்த அம்மாவோட பையன் ஊர்லேருந்து வந்திருப்பான். இது மாதிரிலாம் ஃபோன் பண்ணாதீங்க, அது பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்லாம் பிளாக் பண்ணி இப்போவே உடனே நம்ம கிளம்பி போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு பிடிக்குமேன்னு சொல்லிட்டு பானிபூரிலாம் தயார் பண்ணி எடுத்துட்டு வச்சிருப்பாரு. அதை கொண்டு போய் கொடுத்துடணும்னு பார்த்தாக்க அங்கே ஏர்போர்ட்டில் யார்கிட்டேருந்தோ ஒரு ஃபோனை வாங்கி நான் இது மாதிரி நான் பையன் கூட்டிகிட்டு போகிறாங்க, நான் துபாய்க்கே கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன ஒரு ஆட்டோவை பிடிச்சி காரை பிடிச்சிக்கிட்டு டக்குன்னு அவர் நேராக ஏர்போர்ட்டுக்கு வயசான அந்த ஜாக்கி ஷெராஃப் ஓடுவார். எப்படியாவது அவங்கள பார்த்துடணும், எப்படியாவது இதை கொடுத்துடணும். ஒரு லவ் பாருங்க, ஒரு அன்பு. போவாங்க, பார்க்க முடியாது. அந்த ஃபோன் நம்பருக்கு அடிச்சு அடிச்சு பேசுனாக்கா அந்த பொண்ணு கடைசியில் ஒரு கட்டத்தில் எடுத்து அவங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க உள்ளே போயிடுவாங்க. இவர் அப்படியே வேதனையோடு வருவார். அங்கே இருக்கிற பசங்க கிட்ட அன்பு பற்றி, வாழ்க்கை பற்றி, வாழ்க்கையில் விட்டுறக்கூடாது எதையும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்னதான ஒரு மனசு எண்ணத்தை சொல்லுவார். அதுதான் இந்த வாழ்க்கையினுடைய தத்துவமாகவே நம்மளாம் நெகிழ்ந்து அழுது பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பண்ணியிருப்பாங்க அந்த சீன். இதே போல இவனும் எல்லா விஷயத்துலேருந்தும் திருந்தி அப்படி வர்ற சமயத்துல இவனுக்கு வரக்கூடிய இடைஞ்சல்கள், அந்த டெய்லருக்கு வரக்கூடிய இடைஞ்சல்கள் எல்லாம் சேர்ந்து அவனை போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் இருக்கும். போலீஸ் ஸ்டேஷன்லாம் அவன் இருப்பான். அப்ப ஜாக்கி ஷெராஃப் இன்னும் 2-3 பேர் அப்படின்னு அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து இவன் தான் திருடனா அப்படின்பாங்க. ஜாக்கி ஷெராஃப்க்கெலாம் முகத்தை மறைக்கிறதுக்கு முகமூடி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அந்த அக்யூஸ்டுக்கு யார் காட்டி கொடுத்தான்னு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்ப அந்த கூட்டத்துல அந்த பையன் இருப்பான். யாரு? அந்த டெய்லர் இருப்பான். அந்த பையனை பார்த்துட்டு இவரு இல்லை அப்படின்னு சொல்லி ஜாக்கி ஷெராப் சொல்லுவார். எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்க. ஜாக்கி ஷெராஃபும் அப்படி எந்திரிச்சும் போது திரும்பி பார்த்தா அந்த மூலையில இதே போல ஒரு முகமூடி போட்டுக்கிட்டு ஒருத்தங்க இல்லைன்னு அந்த பையனை சொல்லியிருப்பாங்க. யாருன்னாக்கா, என்ன எனக்கு தெரியலையா, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. முகமூடியை கழட்டி பார்த்தாக்க அந்த பெண்மணி. அப்படியே ரெண்டு பேரும் சந்தோஷமா அப்படியே சேர்ந்து போக, அங்க அப்படி விலகி போகும்போது போலீஸ் ஸ்டேஷன்ல அப்படியே அந்த ரோட்டோர பிச்சைக்காரியா இருக்கிற, பாலியல் தொழில் செய்கிற, தன்னுடைய காதலியாகவே மாறிவிட்ட அந்த பெண்ணோட தோல்ல சாஞ்சிக்கிட்டு அந்த டெய்லர் இருப்பான். அங்கே என்னடானாக்கா இவங்க இருப்பாங்கன்னு ஒரு எப்படி ஜாலியா இருக்கும், இப்படித்தான் ஜாலியா இருக்கும், எல்லாத்தையும் விட்டு கொடுத்து ஜாலியா இருக்கும் அப்படிங்கிறத, எது தேவையோ அதை நம்ம நோக்கி பயணிக்கிறதே இல்லை அப்படிங்கிறத இந்த படம் சொல்லிச்சு. அமேசான்ல வந்திருக்கிற, ஓடிடியில் வந்திருக்கிற ஒரு ஹிந்தி படம் தமிழ் மொழியிலேயே கிடைக்குது. நான் சமீபத்தில் பார்த்து நெகிழ்ந்து என்னை தூங்க விடாம செஞ்ச படங்கள்ல இதுவும் ஒன்று. தயவு செஞ்சு பாருங்க. வணக்கம்.